நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி வழங்கினார். தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கான நலவாரிய அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் தலைமையில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, துணைத் தலைவர் கனிமொழி, திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நலவாரிய தலைவர் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாட்கோ திட்டத்தின் வாயிலாக தற்காலிக தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இருபத்தி ஐந்து தற்காலிக தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டையும், நாற்பத்தி ஐந்து தூய்மை பணியாளர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் திருமண உதவித்தொகை மற்றும் மகப்பேறு உதவித்தொகை, இயற்கை மரணம், ஈமச்சடங்கு உதவித்தொகை, கண் கண்ணாடி, கல்வி உதவித்தொகை போன்ற உதவித்தொகைகள் வழங்கப்பட்டதாகவும், மேலும் தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக மாவட்ட ஆட்சித் தலைவர்களிடம் கொடுத்து உங்களுக்கான நலத்திட்டங்களை வழங்குவதற்கு தாட்கோ மூலம் ஏற்பாடு செய்து தருவார் என்றும், அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் முறையாக பிடித்தல், மழைக்காலத்தில் இயற்கை பேரிடர் காலத்தில் ரெயின்கோட் முறையாக வழங்க வேண்டும், மாத ஊதியம் அரசு நிர்ணயித்தபடி வழங்க வேண்டும், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அலுவலருக்கு நல வாரியத்திற்கு என்று தனி பொறுப்பு கண்காணிப்பு அலுவலர் வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட மேலாளர் தாட்கோ சரண்யா, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் செல்வராணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.